நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. Puthiragoundapalayam, Attur main road, Chennai bypass road, Puthiragoundapalayam. புத்திரகவுண்டபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏத்தாப்பூர் டு தும்பல் போகிற மெயின் ரோடுங்க. இந்த ரோடு தும்பல் போகிற மெயின் ரோடு. இந்த ரோடு பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்ரு அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம ஆத்தூர் போகிற மெயின் ரோடு புத்திரகவுண்டபாளையம், புத்திரகவுண்டபாளையம் டு ஏத்தாப்பூர் டு தும்பல் போகிற மெயின் ரோடு அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் வசதி இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டரில் போகிற வழியில் பாருங்கள், வீடு எல்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் லேஅவுட்டு. இந்தாண்டியும் ஃப்ளாட்டு, இந்தாண்டியும் ஃப்ளாட்டுங்க. இல்லை டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. உடனடியாக கிரயம் செய்யலாங்க. உடனடியாக கிரயம் பண்ணிக்கலாம். முதலில் வரும் 5 வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 499 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 499 ரூபாங்க. முதலில் வரும் 5 வாடிக்கையாளர்களுக்கு 1 கிராம் கோல்டு காயின் பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி கொடுத்துறாங்க. பாருங்கள், அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடம் தான் அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்பு. நல்ல பெரிய ரோடுங்க, அகலமான ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப்புலேருந்து ஒரு 200 மீட்டரில் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. பிளாட்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள், ஸ்டிப்பில் பாருங்கள், 90 92 92 68 22ங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க, விலையை விசாரிச்சுக்கிங்க. லீகல் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல விலையை விசாரித்து நீங்கள் இடம் வாங்கிக்கிங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 90 92 92 68 22. இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம புத்திரகவுண்டபாளையங்க, ஏத்தாப்பூர் டு தும்பல் போகிற மெயின் ரோடுங்க, அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க பிளாட்டுக்கு. உடனடியாக நீங்கள் கிரயம் பண்ணிக்கலாங்க. முதலில் வரும் 5 வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் ஆஃபர் பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி கொடுத்துறாங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 90 92 92 68 22. இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.